Meet Axel, Indian military dog. 2 வயசு ஜெர்மன் ஷெப்பர்ட், இந்தியன் ஆர்மியோட 26th talk யூனிட்ல சர்வ் பண்ண நம்மளோட ரியல் ஹீரோ. ஆக்சலை ரெண்டு விஷயத்துக்கு ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க இந்தியன் ஆர்மி. நம்பர் 1, யாராச்சும் ஒருத்தவங்க கையில் வெப்பன் இருந்தால் அவங்க இந்தியன் ஆர்மி, இல்லைன்னா அவங்கள எனிமின்னு கன்சிடர் பண்ணி உடனே போய் அட்டாக் பண்ணிடும். நம்பர் 2, முதுகில் எப்பயுமே வீடியோ கேமரா கேரி பண்ணும். July 30, 2022, 29 Rashtriya Rifles யூனிட்டோட நம்ம தலைவனை ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள வணிகம்பாலான்ற இடத்துல ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனுக்கு லான்ச் பண்ணாங்க. அந்த ஆப்ரேஷனில் தலைவன் கரெக்டாக தூக்க வேண்டியவங்கள தூக்கிட்டான். இதனால ஒரு மாஸ்க் பாம் வச்சு தகர்த்தப்பட வேண்டியதை நம்ம இந்தியன் ஆர்மி காப்பாத்திருச்சு. ஆனால் இந்த ப்ராசஸில் நம்ம தலைவன் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டான். லேட்டராக இந்தியன் ஆர்மி அவனுக்கு விருது கொடுத்தாங்க. ஆனால் அந்த ப்ராசஸில் நம்ம தலைவன் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டான். இது சம்மந்தமான லைவ் ஃபுட்டேஜஸ் கொஞ்சம் போடுறேன் பாருங்க.
தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.